Sindhu Bhairavi சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவாவோட தங்கச்சி வந்து தன்னோட மாமா கிட்ட நான் தான் சிந்து கிட்ட ஏமாத்தி கையெழுத்து வாங்கினேன் அப்படிங்கிற உண்மை மட்டும் அண்ணனுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே நம்ம சிவா அதை கேட்டுட்டு வந்து நேரா தன்னோட தங்கச்சி கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு நேரா அவங்க அம்மா கிட்ட போயிட்டு, நீங்க தான் இவகிட்ட சொல்லி கையெழுத்து வாங்க சொன்னீங்களா டைவர்ஸ் பேப்பர்ல அப்படின்னு கேட்க, இங்க இப்ப சிவாவுக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிவாவோட அம்மாவும் எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு பொய் சொல்றாங்க. ஆனா அவங்க தங்கச்சியா அடிக்கிறதுக்காக சிவா போறாப்புல. ஆனா அவரு என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அம்மா தான் வாங்க சொன்னாங்க அப்படின்னு சிவாவோட தங்கச்சி எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. ஏன் இப்படி பண்ணுனீங்க? எனக்கு சிந்துவை பத்தி நல்லாவே தெரியும். சிந்து ரொம்பவுமே நல்லவ. அவ பண்ணுன ஒரே ஒரு தப்பு என்னைய ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டது மட்டும்தான். இருந்தாலும் அவ சின்ன பிள்ளையில இருந்து என் கூட பழகுறா, அவ எப்படி பழகுறா அப்படிங்கிறது எனக்கு தெரியும்ல. இதுக்கப்புறம் சிந்துவோட பிரச்சனையில ஏதாச்சும் தலையிட்டீங்க அவ்வளவுதான் அப்படின்னு தன்னோட தங்கச்சி கன்னத்துல பலார்னு ஒரு அறைய விட்டுட்டு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம ஆறுமுகத்தை தான் காமிக்கிறாங்க. ஆறுமுகமோட அம்மா பைரவி, ஆறுமுகத்தோட தங்கச்சி, இவங்க எல்லாருமே கோயிலுக்கு வந்து ஏதோ வேண்டுதல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எலுமிச்சை பழத்துல விளக்கேற்றுற வேண்டுதலாட்டுக்கு. ஸோ ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து தீமிதி திருவிழா நடக்குதாட்டுக்கு. ஸோ கோயிலை சோதனை போட்டு பந்தோபஸ்த் பண்றதுக்காக வந்து பாத்தீங்கன்னா அங்க நம்ம டிஎஸ்பி வராப்புல. ஸோ டிஎஸ்பி சஞ்சய் ஆறுமுகத்தை யாருன்னு தெரியாது இல்லையா? ஸோ போன்ல தானே இது வரைக்கும் பேசி இருக்கிறாங்க. என்னதான் ஆப்போசிட்ல போனாலும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டாலும் யார் யார் யாருன்னு தெரிஞ்சுக்கல. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சஞ்சய்க்கு பைரவியை மட்டும் தெரியுது. ஸோ பைரவி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பைரவி கிட்ட விசாரிக்கிறாப்புல. அப்பதான் சஞ்சய்க்கு தெரிய வருது பைரவிக்கு கல்யாணம் ஆன விஷயம். ஸோ இவரும் பைரவியை விரும்பியிருப்பாராட்டுக்கு. ஸோ அதனால அவருக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கு. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பைரவி ஆறுமுகம் இவங்க ரெண்டு பேரும் சகஜமா பழகிக்கிட்டு இருக்கிறாங்க கோயில்ல. இந்த பக்கம் நம்ம சிந்து கிட்ட போய் சிவா பேசுறாப்புல, உனக்கு தான் உண்மை என்னன்னு தெரியுமில்ல, என் தங்கச்சி தானே உன்கிட்ட ஏமாத்தி கையெழுத்து வாங்கினா, நீ ஏன் எதுவுமே சொல்லல அப்படின்னு கேட்க, அவ சின்ன பொண்ணு, நீங்களும் அவகிட்ட கடுமையா நடந்துக்காதீங்க அப்படின்னு நம்ம சிவாவுக்கே சிந்து அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைய எபிசோட்ல இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்ல என்ன நடக்க போகுதுன்னு.